அல்லாஹ் தஆலா நமக்கு துஆவை கற்றுத்தாரான். என்ன துஆ கற்றுத்தாரான்? அல்லாஹ் தஆலா நீங்கள் எல்லாம் உண்மையான மூமின்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திப்பார்கள். எப்படி பிரார்த்திப்பார்கள்? ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வ ஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹ்ஹாப். யா அல்லாஹ், எங்களுக்கு நீ நேரான வழியை ஹிதாயத் இதுதான் என்று காண்பித்த பின்னால் எங்களுடைய இதயத்தை நீ என்ன செய்து விடாதே, நீ புரட்டி விடாதே, நேரு வழியிலிருந்து எங்களை நீ தடம் புரள செய்து விடாதே. யா அல்லாஹ், என்னை சத்திய பாதையிலே நிலைத்திருக்க செய்வாயாக, உன்னுடைய புறத்திலிருந்து கொடைகளை வாரி வழங்குவாயாக, நீ தான் வஹாபாக இருக்கிறாய் என்று அல்லாஹ்விடத்தில் இந்த பிரார்த்தனை பிரார்த்திக்க வேண்டும் என்று யாரு கற்றுத்தாரா? அல்லாஹ்வே கற்றுத்தாரா. நீங்க இப்படி கேளுங்க, இந்த மாதிரி துஆ செய்யுங்க. ஏன்னா ஷைத்தான் அப்படி உள்ளத்தை புரட்டிட்டே இருப்பான், உள்ளத்துல வந்து விளையாடுவான். அதனால அவனை விரட்டுவதற்கு இந்த துஆ பயன்படும். ஷைத்தானுடைய ஊசலாட்டங்களையும் தப்பெண்ணங்களையும் தவறான விமர்சனங்களையும் அடுத்த சகோதரர்களை பற்றி ஒரு கெட்ட எண்ணம், இதையெல்லாம் நம் உள்ளத்திலிருந்து மாற்றி உள்ளம் தூய்மையாக மாறுவதற்கு இந்த துஆ நமக்கு என்ன செய்யும்? கை கொடுக்கும். அதனால தொழுது விட்டு அதிகமாக கேள்வி, அல்லாஹ் ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வ ஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹ்ஹாப். யா அல்லாஹ், தவறான வழியிலே சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு நீ நேரான வழியை காட்டுவாயாக, எனக்கும் சரியான பாதையை காட்டுவாயாக, ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரிக்கக்கூடிய ஒரு நல்ல பாக்கியத்தை எனக்கு தந்தருள்வாயாக. வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன் தவஃபனி முஸ்லிமன். அடுத்தது சொல்லுங்க, தவஃபனி முஸ்லிமன் வ அல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன். நபிமார்கள் கேட்டார்கள், அல்லாஹும்ம தவஃபனி முஸ்லிமன், யா அல்லாஹ் என்னை நீ முஸ்லிமாக மரணிக்க செய்வாயாக, முஸ்லிமாக என்னுடைய உயிரை கைப்பற்றுவாயாக. வ அல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன், நாளை மறுமையிலே சாலிஹான நல்லடியார்களோடு என்னை என்ன செய்வாயாக, எழுப்புவாயாக என்று நபிமார்கள் கேட்ட துவா. இந்த துவாவை அடிக்கடி நம்ம கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டும். வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய ஈமானை தூய்மையாக்குவானாக, நம்முடைய ஈமானை பாதுகாப்பானாக, நம்முடைய கொள்கையிலே உறுதியாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தந்தருவானாக. உண்மையான இறைநேசர்களாக அவுலியா குல்லாவாக இந்த உலகத்திலே வாழ்ந்து உண்மையான அல்லாஹ் மீது பற்றுள்ள இறைநேசர்களாக இந்த உலகத்தை விட்டு செல்லக்கூடிய மகத்தான பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்தருள்வாராக என வேண்டி விடைபெறுகிறோம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.